பாவமாம் புண்ணியமாம் எந்த மடையன் சொன்னான்? சொர்க்கமாம் நரகமாம் எங்கே இருக்கின்றன அவை? பாவமும் புண்ணியமும் பரலோகத்தில்தானே. பார்த்துக் கொள்வோம் பின்னாலே. இவையெல்லாம் நமது பகுத்தறிவு உதிர்க்கும் பொன்மொழிகள். பாவம், புண்ணியம், சொர்க்கம், நரகம் என்ற வார்த்தைகளைக் கேட்கின்ற இளைஞனுக்கு அவை கேலியாகத் தெரிகின்றன. நரம்பு தளர்ந்து போன கிழவர்கள் மரண பயத்தில் உளறிய வார்த்தைகள் அவை என்று அவன் நினைக்கிறான். நல்லதையே செய்தால் சொர்க்கத்துக்குப் போவாய் என்றும் அங்கே வகை வகையாக விருந்துகள் உனக்குக் காத்திருக்கும் என்றும், தீங்கு செய்தால் நரகத்துக்குச் செல்வாய் என்றும் அங்கே உன்னை எண்ணெய் கொப்பரையில் போட்டு வறுத்தெடுப்பார்கள் என்றும் சொல்லப்படும் கதைகள் நாகரிக இளைஞனுக்கு நகைச்சுவையாகத் தோன்றுவதில் வியப்பில்லை. ஆனால் இந்தக் கதைகள் அவனை பயமுறுத்தி அவன் வாழ்க்கையை ஒழுங்குபடுத்துவதற்காகவே தோன்றிய கதைகள். அவனுடைய பற்றாக்குறை அறிவை பயமுறுத்தித்தான் திருத்த வேண்டுமென்று நம்பிய நம் மூதாதையர் அந்தக் கதைகளைச் சொல்லி வைத்தார்கள். இந்தக் கதைகள் 100க்கு 50 பேரையாவது திருத்தியும் இருக்கின்றன என்பதை அறிந்தால் நம் மூதாதையர் நம்பியுரைத்த கற்பனைகள் கூட எவ்வளவு பலனை அளிக்கின்றன என்பதை அவன் அறிவான். பாவம் புண்ணியம் பற்றிய கதைகளை விடு. பரலோகத்துக்கு உன் ஆவி ஹைம் போகிறதோ இல்லையோ, இதை நீ நம்ப வேண்டாம். ஆனால் நீ செய்யும் நன்மை தீமைகள் அதே அளவில் அதே நிலையில் உன் ஆயுட்காலத்திலேயே உன்னிடம் திரும்பிவிடுகின்றன. அந்த அளவு கூடுவதுமில்லை, குறைவதுமில்லை. ஒருவனை எந்த வார்த்தை சொல்லி நீ திட்டுகிறாயோ அதே வார்த்தையில் எப்போதாவது ஒரு முறை நீ திட்டப்படுகிறாய். எப்படி தீர்க்க நினைக்கிறீர்களோ அப்படியே தீர்க்கப்படுவீர்கள் என்று கிறிஸ்தவ வேதம் கூறுகிறது. செய்த வினை அதே வடிவத்தில் திரும்ப வரும் என்று முதன் முதலில் போதித்தது இந்து மதம்தான். பாவம் என்பது நீ செய்யும் தீமை, புண்ணியம் என்பது நீ செய்யும் நன்மை. ஊரைக் கொள்ளையடித்து உலையிலே போட்டு அதை உயில் எழுதி வைத்துவிட்டு மாண்டவன் எவனாவது உண்டா? பிறர் சொத்தைத் திருடிக் கொண்டு அதை நிம்மதியாக அனுபவித்து அமைதியாகச் செத்தவன் எவனாவது உண்டா? அப்படி ஒருவன் இருந்தாலும் அவன் எழுதி வைத்த உயிலின்படி அவன் சொத்துக்கள் போய்ச் சேர்ந்ததுண்டா? எனக்குத் தெரிந்தவரை அப்படிப்பட்ட சொத்துக்களை நீதிமன்றத்தால் நியமிக்கப்படும் ரிசீவர்கள்தான் சாப்பிட்டிருக்கிறார்கள். இறந்தவனுடைய சந்ததி சாப்பிட்டதில்லை. கொலை செய்துவிட்டு தலைமறைவாகி தண்டனையில்லாமல் நிம்மதியாக வாழ்ந்து வலி இல்லாமல் செத்தவன் உண்டா? எனக்குத் தெரிந்தவரை இல்லை. ஒருவன் செய்த எந்த பாவமும் அவன் தலையைச் சுற்றி ஆயுட்காலத்திலேயே அவனைத் தண்டித்து விட்டுத்தான் விலகியிருக்கிறது. பாவத்தின் சம்பளம் மரணம் என்கிறது கிறிஸ்துவ வேதம். இல்லை, பாவத்தின் சம்பளம் வயதான காலத்தில் திரும்ப வரும் சிறு சேமிப்பு நிதி, சரியான நேரத்தில் அவனுக்கு கிடைக்கும் போனஸ். சாவுக்குப் பின் நடப்பது இரண்டாவது விசாரணை. முதல் தீர்ப்பு அவன் ஆயுட்காலத்திலேயே அளிக்கப்பட்டு நிறைவேற்றப்பட்டு விடுகிறது.